அசிஸ்டன்ஸ்க்கு ரிலேட்டடாக ஒரு 3192 இடங்கள் ஏற்கனவே எழுதி இப்போ ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதையும் நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். ரிசல்ட்டு விட்டுட்டோம் நம்ம திருப்பி அவங்க எப்போ நம்ம அப்சர்வ் பண்ணுறோம், எப்போ நம்ம ஜாப் ஆர்டர் கொடுக்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கான பணியை மிக விரைவாக நீங்கள் தொடங்கி விடுங்கள் என்று சொல்கிறோம். மிக விரைவாக இந்த மாத இறுதிக்குள்ளாகவே 3000 பேருக்கான ஆசிரியர்களை நாங்கள் எடுக்கிறோம்.
சார், இப்போ இந்த விளையாட்டு போட்டிகளில் வந்து நிதிகளில் வந்து பற்றா.
கூடிய சிஓஸ் மீட்டிங்கில் சிஓஸ் எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. எங்களுடைய மாவட்டத்தில் இத்தனை பள்ளிக்கூடங்கள், இத்தனை கழிவறைகள், இத்தனை பள்ளிக்கூடத்திற்கு சுற்றுச்சூழல் தேவை என்று சொல்லும் பொழுது அதையும் கணக்கில் வைத்துக்கொண்டு எதற்கெல்லாம் உடனடியாக நாம் வந்து முன்னுரிமை தர முடியுமோ அதை முன்னுரிமை அடிப்படையில் நீங்கள் தொடர்ந்து அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற ஆய்வை நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் உயர் அதிகாரிகளும் அமர்ந்து பல்வேறு கேள்விகளை எங்களிடம் கேட்டிருக்கிறார்கள். துறை சார்ந்து எங்களுக்கு என்னென்ன தேவை என்பதையும் நாங்களும் அவர்களிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், சட்டமன்ற வரலாற்றிலே இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் 44,042 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்ற ஒரு ஆட்சி தான் நமது ஆட்சி. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை என்று வரும்போது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதிகப்படியாக அதை முக்கியத்துவம் தருகின்றார். அதனால தான் இப்போ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பள்ளிக்கூடத்தில் சேரக்கூடிய 6 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளார பிள்ளைங்க சேரக்கூடிய அதுவே பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசே சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 98.8% நம்முடைய தமிழ்நாடு அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய பள்ளியை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்றதுக்கு அதிகப்படியாக அரசு பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்போ நீங்கள் பார்க்கும்போது கூட நீங்களாம் பத்திரிகை நண்பர்கள் நீங்களுமே சொன்னீங்க, இன்னும் கொஞ்சம் வகுப்பறை தேவைப்படுகின்றது, இந்த கட்டமைப்பு வசதி தேவைப்படுகிறது என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஆகஸ்ட் மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் பண்ணுவோம். அதாவது எத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க, எத்தனை பிள்ளைக்கு எத்தனை ஆசிரியர் கொடுக்க வேண்டும் என்று. அது ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா தொடர்ந்து இன்றைக்கி அதை எங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிற காரணத்தால் அதையும் நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கி பல்வேறு பணிகள் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய ஆட்சி காலத்தில் அரசு பள்ளி என்பது என்றைக்குமே அது வறுமையின் அடையாளமாக இருக்காது.